மூன்றாவது விஷயம், அந்த மதனந்தபுரத்தினுடைய விஏஓக்கு எட்டாம் தேதி காலையில ஃபோன் பண்ணி எட்டாம் தேதி காலையில குழந்தையோட தகப்பனார்ட்ட சொல்றாங்க, சார் கண்டுபிடிச்சிட்டோம், உங்க குழந்தைய தஷ்வந்த் விளையாடிக்கிட்டு இருந்த குழந்தைய வீட்டுக்கு அழைச்சிட்டு போய் வீட்டுல பாலியல் ரீதியான தொல்லைகள் துன்புறுத்தல்களை பண்ணி, பாலியல் பலாத்காரம்ங்கிற வார்த்தை இல்லை, பாலியல் ரீதியான மோசமான துன்புறுத்தல்கள் அதை செஞ்சுட்டு கொலை பண்ணிட்டு ப்ளூ கலர் பேக்ல போட்டு எடுத்துக்கிட்டு போய் எரிச்சிட்டார் சார், எல்லாம் நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க.
துன்புறுத்தல்.
இதை காலையிலேயே சொல்லிடுறாரு. இவங்களுடைய வழக்கினுடைய அடிப்படையில எட்டாம் தேதி காலைல ஒன்பது மணிக்கு அவரை கைது பண்றாங்க. வழக்கு அடிப்படையில தஷ்வந்த் சொல்றாரு, என்ன ஏழாம் தேதியே காலையில எடுத்துட்டு போயிட்டாங்க என்னோட வீட்டுல இருந்து, என்னோட ஆஃபீஸ்க்கு நான் போனப்ப கூட்டு போயிட்டாங்கன்னே சொல்றாரு. எட்டாம் தேதி காலையில குழந்தையோட தகப்பனாருக்கு தகவல் சொல்றாங்க போலீஸ்ல இருந்து. எட்டு பதினஞ்சுக்கு மதனந்தபுரம் விஏஓ சுமதி, அவங்க ஒரு அரசு தரப்பு சாட்சி, அவங்கள்ட்ட சொல்றாங்க, அம்மா நீங்க வாங்க கிளம்பி ஏஜிஎஸ் அந்த ஃபிளாட்டுக்கு வந்துருங்க, ஒரு முக்கியமான கேஸ்ல முக்கியமான ஒரு விஷயம் நடக்குது. சரிங்க வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் இந்த அம்மா அங்கே போலீஸ் நிறைய பேர் இருக்காங்க, தஷ்வந்த் இருக்காரு, சாட்சியை வந்து அவர் வந்து ஒப்புதல் வாக்குமூலத்தை கொடுக்குறாரு. ஒப்புதல் வாக்குமூலத்தின் அடிப்படையில் எல்லாத்தையும் போய் தேடுறாங்க. சுமதி அவங்க சாட்சி சொல்லும்போது சொல்றாங்க, எனக்கு போலீஸ் சொன்னாங்க, நான் அங்கே வந்துட்டேன், அப்போ எனக்கு காவலர்கள் சொன்னாங்க, இங்கே வந்து ஒப்புதல் வாக்குமூலம் போறான் தரப்போறாங்க, குழந்தைய அவர் கொன்னுட்டாரு, அந்த குழந்தைய வந்து எடுத்துட்டு போய் ப்ளூ பேக்ல போட்டு எடுத்துட்டு போய் ஒரு புதர்ல போட்டாரு, எரிச்சு கொன்னுட்டாரு அப்படிங்கிற வாக்குமூலத்தை எனக்கு சொல்ல போறாங்க அப்படின்னு சாட்சி கொடுத்துருக்காங்க இந்த அம்மா. அப்ப என்னன்னா,
என்ன வாக்குமூலம் தரப்போறாருங்கிறத முன்கூட்டியே ஒரு காவலர் சொன்னதா அந்த அம்மா சொல்லியிருக்காங்க.
அப்போ உச்சநீதிமன்றம் மிக தெளிவா சொல்லுது, ஏற்கனவே இவர்கள் உருவாக்கி வைத்த ஒரு வழக்கு இருக்கு, அந்த வழக்கினுடைய விஷயங்களை இவங்க உருவாக்குன வழக்கு தான் தஷ்வந்த் வந்து ஒப்புதல் வாக்கு மூலமாக தரும்படி செய்யப்பட்டிருக்கிறார். ஏன்னா அதை பற்றியான விவரங்கள் காலையிலேயே குழந்தையினுடைய அப்பாவுக்கு தெரிஞ்சு போகுது. அதுக்கப்புறம் எட்டே கால் மணிக்கு அங்கேருந்து ஃபோனில் வரவங்க அவங்க கரெக்டாக ரெவன்யூ ஆஃபீஸர்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டெல்லாம் வராங்க. ஐயா இந்த மாதிரி போலீஸ்லேருந்து கூப்பிட்டுருக்காங்க, நான் போகிறேன். ஏன்னா ஒரு வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் வந்து அரசு அதிகாரி, அரசு ஊழியர், அவர் வந்து அப்படி சொல்கிறாங்க. இப்போது இந்த விஷயத்தில் பொறுத்த வரைக்கும் மிக தெளிவாக என்ன ஆயிடுச்சுன்னா, உச்சநீதிமன்றம் சொல்கிறாங்க, தயாரிக்கப்பட்ட வழக்கில் அவருடைய ஒப்புதல் வாக்குமூலத்தை உள்நுழைக்கிறாங்க. எப்படி வந்து அவர் சொல்ல போகிற வாக்குமூலத்தை அதுக்கு முன்னாடி காவலருக்கு தெரியும், காவலர் அப்பாவுக்கு சொல்ல முடியும், அதே வந்து விஏஓக்கு சொல்ல முடியும்.
ஒரு காவலருக்கு தெரியும்.
அவங்க வந்து வெறும் சாட்சி. ஏன் அவங்க விஏஓ கூப்பிட்டாங்கன்னா, அந்த பகுதியில் இருக்கவங்க யாரும் ஒப்புதல் வாக்குமூலத்துக்கு சாட்சியாக அந்த பகுதியில் கிடைக்கல, அதனால நீங்க வாங்கன்னு சொல்றாங்க.